ஓ, அவர் என்னமோ சிங்கத்தை காணா புளிய காணான்னு தேடிட்டு போய்கிட்டு இருக்காரு மிருதங்காரு.
யாரு மிருதங்காரரா? ஆமா ஆமா.
அவரை தான் நான் விரும்புறேன்.
ஏமா அவர் தான் விரும்புறீங்களா நீங்க?
ஆ,
அவரோட ஓடிட்டு இருக்காரு.
ஏம்மா
அப்படிதான் ஓடி போயிடுவாரு அப்பக்கப்ப.
அவரை நீ விரும்புறியாமா?
ம்,
அவர் உன்னை விரும்புறாராமா?
அது இல்லை,
ரெண்டு பேரும் விரும்புறீங்களாமா?
நீங்க ஒண்ணு போயிட்டு வாங்க. ஒரு வாட்டில் ஏதாவது ஏதாவது சொல்லிட்டு இருப்பார், வாய் வேற கிண்டிக்கிட்டு.
ஏற்கனவே நாடகம் கிண்டிட்டு ஏற்கனவே நாடகத்தை குழப்பிட்டாப்ல.
ஆ ஆ குழம்பு நல்லா தான் இப்படி இருக்காப்லையா? என்ன பண்றது, மணி நேரம். உங்களுக்கு ஒரு ஆளை தெரியுமா? பப்பு நாயசை தெரியுமா?
அப்படின்னு அம்மா
நாயசை தெரியுமா? அவரை தான் நான் லவ் பண்ணேன்.
அவர் உயிரோட இருக்காரா இல்லையா?
உயிரோட தான் இருக்காரு. அந்த என்ன செத்தா போனாப்ல. நீங்க நாங்க ரெண்டு பேரும் அப்படி லவ் பண்ணோம்.
லவ்
லவ்லாம் லவ் எங்க ரெண்டையும் பிரிக்க முடியாது.
அந்த லவ் விளங்குச்சா இல்லையா?
ஒண்ணு இப்படி கேக்குற, இல்லைன்னா அப்படி கேக்குற.
இல்லம்மா சொல்லுங்கம்மா.
சரி அப்படின்னு கூட எங்க ரெண்டு பேரும் பிரிக்க முடியல, அந்த அளவுக்கு லவ்.
ஆ ஏன் ஃபைவ் கால் மாதிரி ஒட்டிக்கிட்டீங்களோ?
ஆ காதலியா?
ஆ ஓஹோ.
அவர் என் மேல ஆசைப்படுறதும் நான் அவர் மேல ஆசைப்படுறதும் நாடகத்துக்கே ரெண்டு பேரும் ஒன்னாதான் போவோம்னா பாத்துக்குங்களேன்.
ஆ அப்ப இப்ப மட்டும் ஏன் தனியா வந்தீங்க?
அதான் ஒரு பெரிய சம்பவம்.
என்ன சம்பவம் சொல்லுங்க.
சரி நான் சொல்லிட்டேன், கல்யாணம் பண்ணா உன்னைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஆ சொல்லுங்க. சரி.
ஆமா, நீ என்ன உனையா ஏது உனையா எனக்கு தெரியாது.
ஆ
இன்னும் ரெண்டு நாளே நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம ஆட்டில் தனியா இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி.
சரி அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ
சொன்னா நமக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பேருக்கு மட்டும் பத்திரிக்கை கொடுத்துட்டு, ஆமா கல்யாணம் விடிய காலம் ஆறு மணிக்கு தாலி கட்டு.
ஆ ஆ
உண்ட பையன் தாலி கட்டுற அன்னைக்குன்னா
ஏமா புருஷனா அவங்கிற?
ஏன்னா நீ வேற, அவனை என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
ஆ ஆ
சரி அப்படின்னு தாலி கட்டுற அன்னைக்குன்னு பாக்குறேன்.
ஆ
தாலி கட்டெல்லாம் வந்துட்டேன்.
சரி.
வந்துவிட்டு குடிச்சிட்டு இப்போ போதையில படுத்து கிடக்குறேன்.
எங்க மண்டபத்திலையா?
ஆ எந்தரா எந்திரான்னு நானும் எவ்வளவு கெஞ்சுறேன்.
சரி. ஆ
தண்ணியை போட்டு போட்டு எந்திரிக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ
மேற்கொண்டு எழுப்புனா நோத்தா நம்மன்னு வைக்கிறேன் நம்மள.
சரி.
ஏன்னா தண்ணியை போட்டு போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னுட்டு நானும் இழுப்பி இழுப்பி பட்டு வெட்டியெல்லாம் பட்டு சட்டையெல்லாம் போட்டு எந்திரிச்சிடுறா அப்படின்னு
ஆ ஆ
எந்திரிச்சு மண்டபத்தை நேரம் அடிச்சு விட்டேன், வாந்தி எடுத்து.
ஆ
அப்புறம் என்ன பண்றது, கல்யாணம் கல்யாணம் நடந்து மண்டபத்துல உள்ள ஆளு எல்லாரும் அசிங்கமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஆ
ரொம்ப மனசு வேதனைப்பட்டு ஆளே கிடைக்கல.
சரி. ஆ அப்புறம் என்ன?
திடீர்னு கல்யாணம் பண்ண வந்த ஐயரை கல்யாணம் பண்ணி, ஆமா ஆ கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னது ஐயரையா? ஆ ஆ
அவன் தான் பெரிய இம்சையே எனக்கு.
யார் ஐயரு? ஆ
குடியான நம்பி கடைசியில ஐயரை கல்யாணம் பண்ணாதான் மிச்சம்.
ஆ
இதுக்காக நான் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம் போல. இருந்தால பெரிய இம்சை.
அதானே.
இந்த ஆளு என்ன பண்ணிடுறாப்புல தெரியுமா?
சரி.
சரி கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம், என்ன பண்றது, புருஷன் இல்லாத குடுமைக்கு உன்னைய கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அவன் தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டேன். எப்போ மேடையில படுக்கிற மாதிரி அவனும் தண்ணியை போட்டு அன்னைக்குன்னு படுத்துக்கிட்டேன்.
ஆ
சரி பரவாயில்ல, எப்படியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணேன்.
சரி. ஆ
அந்த ஐயரு ரொம்ப தங்கமான மனுஷன்.
ஓஹோ.
அது பொங்கச்சுக்க போக ஏன் கேக்குறிய, பெரிய கொடுமை.
ஆ
நைட்டுக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாப்புல அந்த ஐயர் கோயிலுக்கு.
எங்கே கிளம்பிடுவாரு? சரி.
போனா நைட்டு பத்து மணிக்கு மேலதான் வருவாப்புல.
ஆ
ஆஹ் அது வரையும் பூஜை பண்ணிக்கிட்டு கோயிலே தான் இருப்பாப்புல.
அப்ப சாப்பாடுலாம்?
சாப்பாடெல்லாம் அது அங்கேயே சாப்பிட்டுக்காப்புல.
சரி.
அந்த மாதிரி அந்த மனுஷன் ஆஹ் வரவே மாட்டாப்புல.
ஆ சரி.
நானும் என்ன பண்ணேன், என்னடா இப்படி வரமாட்டேங்கிறாப்புல, காலையில ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாப்புல, என்னடா அப்படியே நடக்குது அப்படின்னுட்டு ஒரு நாள் கோயில போய் சண்டை விட்டு வந்துட்டேன்.
ஆ சரி. ஆ
என்னையா நீங்க காலையில ஆறு மணிக்கு வீட்டை விட்டு போற, பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு திருடிய மாதிரி வர்ற, ஒவ்வொரு நாளைக்கு அதுவும் வராம அங்கேயே படுத்துக்கிற கோயில்ல அப்படின்னு சொல்லி சண்டை ஓட்டேன்.
ஆ சரி. ஆ
அப்பதான் இந்த ஆளை பத்தி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு.
என்ன விஷயம்?
இந்த நம்ம சாமி வந்து பொங்கச்சோறுக்கும் கொண்ட கலைக்கும் அடிமை போல.
ஆஹா.
சம்பளத்தை விட இதுக்கு அடிமைனாலதான் கோயிலுக்குள்ளே கிடக்குறாப்புல.
சரி.
இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சு.
ஆ
ஆட மூதேவி பயல, இப்படி தெரிஞ்சிருந்தா நானே ரெடி பண்ணுவேனே, நீ எதுக்கு இந்த அளவுக்கு கொந்தளிக்கிற அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரி அப்படின்னு நான் வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன்.
யாரம்மா சொல்ற? ஆ சரி.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான் ஆமா அப்படின்னுக்கிட்டு குளிச்சு புது புடவையெல்லாம் கட்டி பூவெல்லாம் வச்சு, ஆமா பொங்கலை வச்சு கொண்டக்கடலை வச்சு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்குன்னு எனக்கு.
ஆ ஆ ஆ ஓஹோ,
ஆமா அந்த ஆளுக்கு அதானே பிடிக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ரூம்குள்ளதான் வச்சேன்.
வித்தியாசமான முதலிரவா இருக்கு. சரி.
இந்த ஆளு வேட்டி எடுத்து கட்டிவிட்டு பொங்கச்சோரையும் கொண்டக்கலையும் பார்த்தோன்னே விடிய விடிய மந்திரம் சொல்றேன் மனுஷன்.
ஆ
நீங்க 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 நீங்கன்னு ஆட்டிக்கிட்டு அட எடுவட்ட பைய.
ஆ
அப்புறம் பஸ் நைட்டு எப்படி விளங்கும், மைன விளங்கும் பஸ் நைட்டு.
அப்புறம் கும்பாசம் நடத்தவே இல்லை இப்ப.
பொங்கச்சோரை வீடு உள்ள சுத்தி இருக்கேன் ஐயா, அந்த பொங்கச்சோரையும் கொண்டக்கல்லையும் எடுத்துக்கிட்டு மணியை எடுத்துக்கிட்டு.
ஆ சரி.
நானும் எவ்வளவுதான் சொல்ல, நல்ல வெள்ள புளியோதரையும் தக்காளி சாதமும் பண்ணல.
ஆ
இன்னும் ரெண்டு நாளைக்கு மந்திரம் சொல்லுவேன் போல மனுஷன்.
அதானே.
அப்புறம் சரி என்ன இவர் இப்படி மந்திரம் சொல்லி இருக்காப்லே அப்படின்னுட்டு அப்புறம் நானா பார்த்தேன், இவர் சரி பண்ண மாட்டாப்புல அப்படின்னுக்கிட்டு அவர்கிட்டே கேட்டேன், உங்களுக்கு என்னதாங்க ஆசை, நீங்க இப்படியும் மணி அடிச்சுக்கிட்டே நைட்டுக்கு நைட்டு திரியிறீங்களே, வீட்டு பக்கத்து வர மாட்டேங்கிறீங்களே, அங்கிட்டே ஆட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்னதான் உங்களுக்கு ஆசைன்னு நானே கேட்டேன் வாய் விட்டு.
சரி. சரி. ஆ. சரி. ஆ.
அவர் சொன்னாரு, நம்ம வந்து குடும்பத்தோட இருக்கணும், நீனு நானு நமக்கு ஒரு குழந்தை அப்படின்னாரு.
ஆ.
நீ ஆட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா மயிர் கூட குழந்தை வரக்காது அப்படின்னுக்கிட்டு நானா ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ. என்ன முடிவு பண்ணீங்க?
நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, நீங்க போங்க தஞ்சாவூர் பக்கத்து, அங்க போய் உட்காந்து நீங்க நைட்டு மகளுமா நீங்க தனியா உட்காந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிய, குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டேன்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
அனுப்பிச்சு விட்டு ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ.
அவர் போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு தான் நடக்கல எங்களுக்குள்ள.
ஆ. ஆமா.
அப்புறம் அவர் போனதுக்கு அப்புறம் திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு வந்தாப்புல.
சரி.
நான் ஒரு பொம்பளை பிள்ளையோட உட்காந்துருந்தேன்.
ஏமா என்ன அவரு அங்க இருக்காரு மந்திரம் சொல்லிக்கிட்டு, நீங்க எப்படி பொம்பளை பிள்ளையோட உட்காந்துருக்கீங்க?
ஆ ஆ ஆ என்ன நீ சந்தேகப்படுறியா? ஆ அதுக்காண்டி என்னை நீ சந்தேகப்படுறியானே?
நீங்க நீங்க என்னமா சொல்றீங்க?
நான் அப்படிப்பட்ட ஆளா? ஆ அந்த ஆளை நம்பி இருந்தா எப்போ நான் குழந்தை வைக்கிறது?
அப்படிதானே நம்புற மாதிரி தானே சொல்றீங்க. அப்ப யாருக்கு இந்த குழந்தைக்கு அப்பேன்?
அது அந்த ஆளே யோசிக்கல. வந்தவொடனே தூக்கி முத்தம் கொஞ்சிக்கிட்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு திரியிறேன், நீ கம்முன்னு இரு.
ஆ.
அந்த ஆளுக்கு அந்த மாதிரி ப பழக்க வழக்கம் இல்ல. பொம்பளை சமாச்சாரமே தெரியாம வளர்த்துருக்காங்க. செவனு இரு.
ஆ.
ஆமா, மேற்கொண்டு சொல்லியிருக்காப்புல, இன்னும் ஒரு வாரத்துல நான் கோயிலுக்கு கிளம்பிடுவேன், அடுத்து ஒரு தம்பி பாப்பா ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா.
ஆ. ஆ. ஏமா இதை செஞ்சது யாரு?
உம் அது யாரா இருந்தா உனக்கு என்னையா? அந்த ஆளு செவனு வந்து தூக்கி கொஞ்சிட்டு இருக்க.
இல்லம்மா செய்யாம எப்படிம்மா தம்பி பாப்பா அப்புறம்
ஐயோ, அது செஞ்சவன் செய்ய, அது உனக்கு தேவை இல்லைன்ற.
அப்புறம் எதுக்கு இந்த பஞ்சாயத்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க?
ஆமா, இது எனக்கே தெரியாம ஒரு சம்பவம். செவனேன்னு இரு, அன்னைக்கு நான் தூங்கிட்டேன்.
ஆ. ஓஹோ, செய்யும் போதா?
ஆமா, புள்ள மோச்சாடைய வச்சுதான் கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. புள்ள பெருசாகட்டும் சொல்றேன்.
ஆ.
ஆமா, அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பெரிய பிரச்சனை அதுக்கு.
ஆ.
அது சொல்லியிருக்காப்புல. இப்ப வந்து தூக்கி முத்தம் கொஞ்சம் இருந்தாப்புல புள்ளைய.
சரி.
அப்புறம் சரி அப்படின்னுக்கிட்டு சொன்னேன், ஏங்க ஒரு புள்ள மட்டும்தான் இருக்குது, அதை வச்சுக்கிட்டே நான் திரியிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அந்த ஆளு சொன்னாப்புல, இங்க பாரு, இன்னும் ஒரு வாரத்துல நான் கிளம்பிடுவேன், போயிட்டு வரும்போது ஒரு தம்பி பாப்பா ரெடி பண்ணி வை, சரியா, பாப்பா விளையாடுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னேன்.
ஆ. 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 ஆ.
இப்படி ஒரு புருஷனை கட்டி நான் வாழ்றேன், அப்படி ஒரு புள்ளைய பத்துக்கிட்டு.
ஏமா இந்த இந்த பிள்ளைக்கு அப்ப யாருமா?
யோ, அந்த ஆளு சண்டையை போடாம சும்மா தூக்கி கொஞ்சம் நீ என்ன அந்த ஆளுகிட்ட சொல்லி சண்டை இழுத்துருவா போல குடும்பத்துக்குள்ள.
இல்ல அப்படி இல்ல,
குடும்பத்துக்குள்ள அவ்வளவு ஒற்றுமையா இருக்கும், எங்க குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்துறியா?
நாளைக்கு பள்ளிக்கூடத்துல சேர்க்கல யாரு அப்பன்னு கேப்பா? இல்ல.
அட அவன் அப்ப கேக்குறப்ப பாத்துக்கயா.
ஆ.
ஆமா, இவன் எதுக்கு சும்மா தானே தெரியுதா மணி ஆட்டிக்கிட்டு சொல்லிப்போவான் என்ன அப்பேன்னுக்கிட்டு
சரி. ஏமா அவர் மணி ஆட்டிட்டு திரியிறாரா இல்ல அவர் இருக்கிற இருக்கிற மணி ஆட்டிட்டு திரியிறாரா?
ஏதோ ஒண்ணு ஆட்டிக்கிட்டு அவன் திடீர்னானா இல்லையா? சரி இரு.
ஆ.
ஆமா ஆமா, பிரச்சனை வேணாம்.
ஆ.
ஆமா, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது.
ஓ
ஆமா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
சரி.
சரி, இங்க கண்ணைக்கு அடுத்த பரம்பரையான
நெஞ்சு அடைக்குதுமா.
உனக்கு அடைக்குமையா? உண்மையை சொன்னா மட்டும்தான் உனக்கு அடைக்கும்.
அதே மழையே பெய்ய மாட்டேங்குது.
அப்பா
ஏப்பா அவர் அவர் உங்க அப்பாவா?
அவர்தான் எங்க அப்பா.
மகமா அப்பா தம்பி
ஆ ஏப்பா உன் மகன் என்ன ஆம்பளை இல்லாம குழந்தை வந்திருக்கான்?
யோ, ஆம்பளை எல்லாமே எப்படியா நான் புள்ள வைப்பேன்?
நீ தானே சொன்னீங்க.
ஆம்பளை இருந்துச்சு.
அதை யாருதான் கேக்குறேன் நான்.
யோ, அது யாரா இருந்தா உனக்கு இங்க பாருப்பா, என்னை சந்தேகப்பட்டே பேசிக்கிட்டு இருக்காப்ல.
இங்க இல்ல, வெளியில போயிட்டாரு.
ஆஹ், என் புருஷன் வெளியில போயிட்டாப்ல.
அப்ப அப்ப செஞ்சது யாரு?
அது யாரோ இங்க திருப்பி திருப்பி என் புருஷன் இருக்கும்போது இப்படி கேட்காதேன்னு சொல்லிருக்கல.
ஏங்க ஏமா கோவப்படாதீங்க, பொம்பளை பிள்ளை மாதிரி.
குழந்தை பிறந்துருச்சா இல்லையா?
உங்க அப்பாட்ட தானே கேக்குறேன்.
அப்புறம் நான் பொம்பளை பிள்ளை மாதிரி இல்ல ஆம்பளை பிள்ளைன்றியா நீனு?
அப்படித்தானப்பா பேசுறீங்க?
நீ இங்க யாரு? நீ இனிமேல் நீ ஆள் கொண்டு வாசிக்க வராத, நீ போ. அப்பா இவர் நாட்டுல என் புருஷன்ட்ட ஏதாவது கேள்வி கேட்டு அந்த ஆள் லூசு மாதிரி குழம்பு, ஏற்கனவே லூசு மாதிரி தான் தெரியுறேன், ஏதாவது ஒண்ணு ஆகி போயிடும்.
பஞ்சாயத்துக்கு நான் இல்ல, உங்க அப்பா
இங்க இருங்க, அப்படி பேசாதனே. நீ என்னன்னு பிள்ளைக்கு அப்பா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னன்னே அர்த்தம்? ஆமா, அப்பா கேட்டுக்கிட்டே அதெல்லாம் நியாயம் இல்ல.
ஏமா நீ இப்படியே பேசிக்கிட்டு தானே எப்ப போய் பைப்பை திறந்துட்டு வர்றது?
ஒண்ணுக்கு இருக்க போறியா? இல்ல நீ ஒண்ணுக்கெல்லாம் இருக்க வேணாம்.
இல்லம்மா,
நான் சொன்ன கதையில ஒண்ணுக்கே வந்துருச்சா?
இந்த பிள்ளைக்கு அப்பன்னு சொன்னீங்கன்னா இந்த கதை முடிஞ்சிரும்ல.
என் பிள்ளைக்கு அப்பன் அவர் தாயா, என் புருஷன் தாயா.
புருஷன் யாரு? ஐயரா?
ஆஹ், அவர் தான் அவர் தான் நான் சொல்லிக்கிட்டு திரியறேனா இல்லையா?
அவர்தான் செயல்பாடு இல்லைங்கிற, அவருக்கு செயல்பாடு இல்லைன்னு சொல்லிட்டியம்மா.
ஐயோ, ஏதோ ஒண்ணு என்கிட்ட ரிலீஸ் பண்ணிட்டல விடு.
ஏமா
ஃபர்ஸ்ட் நைட்டு தான் நடக்காம போயிடுச்சு, அதுதான் பெரிய வருத்தம்.
அப்ப அத அடுத்த வீட்டு பிள்ளையாது.
எங்க இருங்க என் பிள்ளைங்க பத்து மாதம் சுமந்து பெத்தேன்.
என்னம்மா அப்ப மத்த ஆள் என்ன அஞ்சு மாத்திரை சுமந்துருவேன்.
ஆமா, அந்த ஆளுக்கு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டு சமாச்சாரமே தெரியாது, கெடுத்து போடாத.
டீயை குடிமா போமா.
இல்ல வேணாம், நான் டீ குடிக்கிறது இல்ல.
ஏமா ஏன் ஐயர் வர்ற பால் கொண்டு வருவாரா?
ஆமா, அவர் கிளம்பிட்டாரா? ஆ, அப்படியெல்லாம் இருக்குது. என் பிள்ளைய வேற அடுத்த வருஷத்துல ஸ்கூல்ல சேர்க்கணும், தம்பி பாப்பாக்கு ரெடி பண்ணணும், யாரை கோர்த்து விடலான்னு யோசிக்கிறேன்.
ஏமா உங்க அப்பா சும்மா தான் இருக்காரு.
யோ சும்மா இருயா நீனு. மணிமாமா ஃப்ரீயா தானே இருக்கிறாரு? ஆ? மணிமாமா ஃப்ரீயா தானே இருக்காரு?
மணி மாமாவா?
ஐயோ, என் புருஷன் சிகப்பு, இந்த ஆளு கருப்பு. புள்ள பிறந்தா கண்ணகனே புள்ள வந்தா என் புருஷனே சந்தேகப்படுவாப்புல. செவனே நீ இருங்க.
செத்தத்தோட இந்த வாங்க வாங்குறாரு, நீ மாட்டுல சும்மா விட்டுருவாரா?
அட நீங்க வேற, புள்ள பிறந்துச்சுன்னா அது டமுக்கு டக்கடி டமுக்கு டக்கடின்னு வாச்சிக்கிட்டே போறதுக்கு தேவையாது.
ஏமா அவன் மாசம் முப்பது நாள் நாடகம் ஆடலாம்ல, சம்பாத்தியம் தானே.
ஆ.
என் மேல பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டே இருப்பேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏங்க மாமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் ஆகலையா? அப்புறம் உங்க மயனை பார்த்துக்கிட்டே இருப்பேன் இல்லையே.
அம்மா,
நான் ஒரு புள்ள வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் உங்க ரெண்டு பேரும் மூலியமா.
ஏம்மா எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுமா, எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, உனக்கு கல்யாணம் ஆனதால தான் உன்னை நான் அந்த பக்கத்து விசாரிக்கல. ஆமா, நீனு என் வீட்டுக்கார மாதிரி தான் போல கல்யாணம். மாமா மாமா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா? தப்பா நினைப்பீங்களா? ஆ, நீங்க என்னதான் பழக்க வழக்கமா இருந்தாலும் மிருதங்கட்டை தான் முக்கியம்னு போயிருவீங்க. நாளை பின்ன உங்களை நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் என்னை தெருவுல விட்டுட்டு மிருதங்கட்டை தான் முக்கியம்னு போயிருவீங்க.
தெருவுல விட்டாலும் என்னைக்காவது பிடிச்சிடலாம்.
ஏதா அப்பவும் அந்த மிருதங்கட்டை மேலதான் குறியா இருக்காப்புல. அப்புறம் எப்படியா நீ வந்து
இதுதான் எனக்கு ஓய்வு. ரெண்டாவது
ரெண்டாவது தான் நானா? அதுக்கு எங்க மணி மாமா என் கூட தேவலை. ஆமா, என்ன பண்றது, மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொன்னாவா நடக்குது.
சரிம்மா,
நான் பெத்த மணி மணிமாமா நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
நான் பிரியா இருக்கிறது முதல்ல கேட்டேன் ராணி.
உனக்கு தலைய வலிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஓ
இப்ப நீ நடிப்ப பாரு, ஆத்தாடி.
அது.
சங்கம் வளர்த்த தமிழ்.